சில வாரங்களுக்கு முன்னர் யூகேயில நான் சந்தித்த மனிதர்களை பற்றிய ஒரு பாட்காஸ்ட் எபிசோட் ஒன்று உங்களோடு பகிர்ந்திருந்தேன். நிறைய பேர் பார்த்திருப்பீர்கள். பார்க்காதவர்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் இருக்கிறது, நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த பாட்காஸ்டுக்கு நிறைய கருத்துக்கள் வந்திருந்தது. அதுல ஒரு கருத்து மிக மிக முக்கியமானது. அந்த நண்பர் சொன்ன விஷயம் என்னென்று சொன்னால், நீங்கள் மனிதர்களை தீர்ப்பிடுகிறீர்கள். அந்த கொமெண்ட் எனக்கு மிக மிக முக்கியமான ஒரு கொமெண்டாக இருந்தது. ஏனென்று சொன்னால், அதற்கு பிறகுதான் நான் ரியலைஸ் பண்ணேன், நிறைய பேர் சில நேரத்தில் நான் மனிதர்களை தீர்ப்பிடுவதாக ஒரு கருத்தை, ஒரு எண்ணத்தை கொண்டிருக்கலாம். ஆகவே அது சம்பந்தமாக பேசுறது தான் இந்த எபிசோடினுடைய நோக்கம். இந்த கேள்வியை உங்கள் ஒவ்வொருவரிடத்திலையும் நான் கேட்கிறேன். மனிதர்களை தீர்ப்பிடுவது எப்போதும் தவறானதா? நீங்கள் இரண்டு விதமான பதில்களை எனக்கு சொல்லலாம். ஒன்று, ஓம், மனிதர்களை தீர்ப்பிடுவது தவறு. சில பேர் சொல்லலாம், இல்லையே, மனிதர்களை எப்போதும் தீர்ப்பிடுவது தவறில்லை. என்னை பொறுத்தவரை மனிதர்களை எப்போதும் தீர்ப்பிடுவது தவறு என்பது ஒரு மித், ஒரு கட்டுக்கதை. அப்படி என்றால் மற்றவனை தீர்ப்பிடுறது பிழை இல்லையா என்று நீங்கள் என்னிடம் கேட்கலாம். நிச்சயமாக இல்லை. சில வேளைகள்ல அது தவறாக இருக்கலாம், சில வேளைகள்ல அது சரியாக இருக்கலாம். ஆகவே மனிதர்களை ஒருபோதும் தீர்ப்பிடாதீர்கள் என்று சொல்லுகின்ற அந்த வசனத்துல நாங்கள் மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு சொல் ஒருபோதும் அல்லது எப்பொழுதும். சரி, மற்றவர்களை தீர்ப்பிடுறது எப்ப சரியாகும், எப்ப பிழையாகும்? சரி, முதலாவது பாப்போம், மற்றவர்களை நாங்கள் தீர்ப்பிடுறது எப்ப அது தவறாக போகும். எப்ப நாங்கள் ஒரு மனிதரை, ஒரு நண்பரை அல்லது ஒரு ஸ்ட்ரேஞ்சரை அவருடைய புறத்தோற்றத்தை வைத்து அல்லது அவர் பற்றிய வாய்வழி கதைகளை கேட்டு அல்லது எங்களுடைய சுய மதிப்பீடுகள், நம்பிக்கைகள் போன்றவற்றை வைத்துக் கொண்டு அவரை தீர்ப்பிடுவது தவறானது. உதாரணத்திற்கு, சிவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்றது, கட்டையா இருக்கிறவன் கள்ளனாத்தான் இருப்பான் என்று சொல்றது, இதுகள் தான் தவறு. அதாவது இங்க நாங்க என்ன செய்கிறோம் என்று சொன்னால், ஒருவருடைய தோற்றத்தை ஒருவருடைய பார்த்த உடனே மிக முக்கியமாக எங்களுடைய இன்ஸ்டிங்க்ட், உள்ளுணர்வை வைத்துக் கொண்டு இவர் இப்படியாப்பட்டவராக இருக்கலாம் என்று அவரை ஜட்ஜ் பண்ணுவோம். இது உண்மையிலேயே தவறானது. சரி, அப்படி என்றால் மற்றவர்களை தீர்ப்பிடுவது எப்ப சரியாக இருக்கும்? இப்பொழுது மற்றவர்களை தீர்ப்பிடுவது தவறற்றதாக இருக்கும். அதாவது ஒருவரை அவருடைய நடத்தைகளை வைத்து அல்லது அவர் பற்றிய புரிதலை வைத்துக் கொண்டு அல்லது அவர் பற்றிய அனுபவத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் அவரை தீர்ப்பிடுவது ஒருபோதும் தவறானதல்ல. ஏன் நான் இது தவறானதில்லை என்று சொல்றேன்னு சொன்னால், இது மனிதர்களுடைய சாதாரண இயல்பு. நாங்கள் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். யாரையுமே தீர்ப்பிடாத அல்லது இந்த ஜட்ஜ்மெண்டல் என்கின்ற ஒரு குணம் இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. எங்களுடைய மனித இயல்புகளுக்குள் அடிப்படையாக இருக்கின்ற பல முக்கியமான இயல்புகள்ல மற்றவர்களை, இன்னும் ஒரு பொருளை, இன்னும் ஒரு சம்பவத்தை, ஏதோ ஒன்றை எங்களுடைய புரிதல்களை வைத்துக் கொண்டு தீர்ப்பிடுவது என்கின்ற ஒரு குணம் மிக மிக சாதாரணமானது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தால் தெரியும், மனிதர்களை தீர்ப்பிடுவது என்பது சில நேரத்தில் எங்களுக்கு அல்லது எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு மிக மிக முக்கியமான தேவையான ஒரு விஷயமாக இருக்கும். உதாரணத்துக்கு ரெண்டு சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம். முதலாவது, அலுவலகம் முடிஞ்சு ஒரு பெண் பஸ்ல வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார். அதுதான் அவருடைய வழமையான பயணம். ஒவ்வொரு முறை அந்த பஸ்ல போற நேரமும் அவர் ஒரு ஆணை சந்திக்கிறார். முதல் தடவை அந்த ஆணை சந்தித்த பொழுது அவள் நின்று கொண்டிருக்கிறாள். அவன் இன்னும் ஒரு பெண்ணுக்கு அருகில சீட்ல இருந்து கொண்டிருக்கிறான். அவன் அருகில் இருக்கிற அந்த பெண்ணோட சேட்டை விடுவதை இவள் பார்க்கிறாள். அந்த பாலியல் சேட்டை அல்லது அந்த பாலியல் சேட்டைக்கு அவன் முயற்சிப்பது மிகவும் கண்கூடாக தெரிகிறது. அதை அவள் அப்படியே உள்வாங்குகிறாள். அப்பொழுது அவள் அவனை ஜட்ஜ் பண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. இவன் இப்படித்தான் என்கின்ற ஒரு தீர்ப்பிடல். இது தவறா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏன் இது தவறில்லை? அந்த பெண் இனிவரும் காலங்களில் அந்த பேருந்தில் பயணம் செய்கிற பொழுது இதே ஆண் அந்த பஸ்ஸில் ஏறினால் அவள் நிச்சயமாக தன்னை பாதுகாத்துக் கொள்வாள். அவள் நிச்சயமாக அவனுக்கு அருகில் போய் அமர மாட்டாள். சோ இங்கே அவளுடைய தீர்ப்பிடுதல் என்கின்ற ஒரு குணம், அதாவது அந்த சம்பவத்தை பார்த்து அனுபவித்து தீர்ப்பிடுதல் என்பது தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு அரணாக அது மாறுகிறது. ஆகவே இது மிகவும் பயனுள்ள ஒரு விஷயம். இரண்டாவது, எங்களுடைய ஆபீஸ்ல ஒரு மனிதர் இருக்கிறார். அவரை நண்பர் என்று கூட என்னால் சொல்ல முடியாது. ஒரு எங்களோடு வேலை செய்கின்ற ஒரு கொலீக். ஒவ்வொரு தடவை அவர் என்னோட உரையாடுகிற பொழுதும் எப்படியும் யாராவது இன்னும் ஒருவருடைய பர்சனல் விஷயங்களை ஒரு நக்கல் தொனியில் என்னோடு பகிர்ந்து கொள்வார். அதாவது இரகசியம் என்கின்ற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளாத அல்லது அதை ரெஸ்பெக்ட் பண்ண தெரியாத ஒரு மனிதர். ஒன்றை கவனித்தீர்களா? நான் இங்கே அவரை ஜட்ஜ் பண்ணுகிறேன். ஏன் ஜட்ஜ் பண்ணுகிறேன்? ஒவ்வொரு தடவை அவர் என்னோட பேசுகிற பொழுதும் மற்றவர்களை பற்றி பேசுவார், மற்றவர்களுடைய கதைகளை பற்றி எனக்கு சொல்லுவார், மற்றவர்களை நையாண்டியாக பேசுவார், அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிய விஷயங்கள், இவரோடு பகிர்ந்து கொள்ளப்பட்ட விஷயங்களை என்னோடு பகிர்ந்து கொள்வார். ஆகவேதான் அவர் ஒரு ஓட்டவாய் என்று நான் சொல்றேன். இப்படி நான் அவரை தீர்ப்பிடுவது என்னை அவனிடமிருந்து பாதுகாத்துக் கொள்கிறது. நான் நிச்சயமாக அந்த குறித்த நபரிடம் என்னுடைய தனிப்பட்ட எந்த ஒரு விடயத்தையுமே பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. இதனால் தான் மனிதர்களை எப்போதும் தீர்ப்பிடாதீர்கள் என்று சொல்வது ஒரு மித் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். தீர்ப்பிடுதல் சில வேளைகளில் எங்களை பாதுகாக்கின்ற ஒரு அரணாக இருக்கலாம். இதை தவிர நான் ஏலவே சொன்னது போல, நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு கணமும் ஏதோ ஒன்றை, யாரோ ஒருவரை, ஏதோ ஒரு சம்பவத்தை தீர்ப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். எங்களுக்கு தெரியாமலேயே அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு அலுவலகத்திலே இன்டர்வியூ நடத்தி ஆட்களை வேலைக்கு எடுக்கிறார்கள். எதன் அடிப்படையில் வேலைக்கு எடுக்கிறார்கள்? ஜட்ஜ்மெண்ட். தேர்தல் வருகிறது, யாரோ ஒருவருக்கு நாங்கள் ஓட் பண்ண போகிறோம் என்று நாங்கள் ஒரு முடிவெடுக்கிறோம். எதை வைத்துக் கொண்டு முடிவெடுக்கிறோம்? ஜட்ஜ்மெண்ட். பெண்கள் காலையில் எழும்பி வார்ட்ரோபை திறந்து, ஓகே, எந்த உடுப்பை நான் போட போறேன் இன்றைக்கு, இந்த உடுப்பு வேணாம், இது எனக்கு செட் ஆகாது, இந்த உடுப்பு இந்த கலர் டூ மச், இந்த உடுப்பு இது என்ற உடம்புக்கு பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி அந்த பெண் அந்த ஆடையை எடுத்து அணிகிறார். இங்கு என்ன நடக்கிறது? ஜட்ஜ்மெண்ட். யாரை காதலிக்கணும், யாரோட ஃப்ரெண்டா இருக்கணும் என்கின்ற மிக முக்கியமான முடிவுகள் எப்பொழுதுமே இந்த ஜட்ஜ்மெண்ட் என்கின்ற ஒரு இடத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. நான் அண்மையில் என்ற ஒரு ஃப்ரெண்டோட பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவருடைய தம்பியை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். எடுத்த வாக்கில் என்னுடைய நண்பர் சொன்ன ஒரு விஷயம், அவன் இந்த விஷயத்துல சரியான வீக், அது என்ன? ஜட்ஜ்மெண்ட். சோ இப்படி ஏகப்பட்ட உதாரணங்களை, அதாவது எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நிகழ்கின்ற சம்பவங்களை வைத்து பார்த்தால் தீர்ப்பிடுதல் என்றது எங்களுடைய வாழ்க்கையில எங்களோட கூடவே இருக்கின்ற ஒரு சாதாரணமான மனித குணம். ஆகவே நான் ஏலவே சொன்னது போல இங்கு எது முக்கியம், எப்பொழுது தீர்ப்பிடுதல் தவறானதாக போகும் என்று சொன்னால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், புறத்தோற்றத்தை வைத்துக் கொண்டு அல்லது ஒருவரை பற்றி அல்லது ஒரு சம்பவத்தை பற்றி அல்லது ஒரு பொருளை பற்றி மற்றவர்கள் சொன்ன கதைகளை வைத்துக் கொண்டு அவரை அல்லது அந்த பொருளை நாங்கள் தீர்ப்பிடுவதுதான் தவறானது. ஆனால் எங்களுடைய அனுபவம், எங்களுக்கு தெரிந்த விடயங்களை வைத்து, அவருடைய இயல்பை வைத்து, சம்பவத்தை பார்த்து நாங்கள் ஒருவரை தீர்ப்பிடுவது ஒருபோதும் தவறான விஷயம் இல்லை.